ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறேன். பொரியல் இன்றைக்கி பண்ணுறதுனால நேற்று நைட்டே கீரையெல்லாம் உருவி நல்லா ஒரு முறத்தில் கொட்டி வச்சுட்டேன். நல்லா நாட்டு கீரை பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்தது. சின்ன சின்ன இலைகளாக இருந்தது. க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து நாட்டுக்கீரைக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு முருங்கைக்கீரையை மட்டும் எடுத்து ஒரு பவுலில் போட்டு ரெண்டு மூணு தண்ணி விட்டு நல்லா அலசி வடித்து எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு தண்ணிக்கு வள வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் அப்படியே அடியில் தங்கி நமக்கு கல் மண் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான கீரை கிடச்சிடும். கீரைக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, பத்து வரமிளகா, அரை ஸ்பூன் சீரகம், அரை மூடி தேங்காவை பல்லு பல்லாக கீறி இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றாமல் அப்படியே பூ மாதிரி வர்ற அளவுக்கு சுற்ற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. கடையில் நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதாவது தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் பத்து சின்ன வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கலந்து செய்யும்போது கீரை வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வாசம் வரும், மசாலாவோட வாசம். அந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா எண்ணெயிலே கிளறும்போது நல்லா அந்த கீரை தேங்காய் எண்ணெயோட வாசத்துக்கும் அந்த தேங்காய் நம்ம எண்ணெயில் வறுத்த வாசத்துக்கும் கீரை இப்போவே சாப்பிட்ணுன்னு தோணும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீரைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரையில் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளோட முட்டைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம பெருங்காயம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அது நம்ம மேலே எந்த அளவுலையும் எஃபெக்ட் பண்ணாது. கீரையை கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சு அடிக்கடி கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வெந்து மு இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கிளறி குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் சுட சுட வச்சு கொடுங்க. கீரை வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அடுத்தது எப்போ முருங்கைக்கீரை பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுவையான முருங்கைக்கீரை பொரியல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள அசத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.